எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில கொடியாடு கொண்டாந்துருக்காங்க. இது என்ன நேரத்துல சேரும்?
இது கொடியாடுனா.
கொடியாடு புளியம்போர்ல சேருமா, செம்போர்ல சேருமா, கரும்போர்ல சேருமா?
இது செம்போர்ண்ணா.
செம்போரு. சரி, ஓகே. இது வந்து எத்தனை வருஷம் கடாய்?
இல்லைன்னா ஒரு 7 மாசம் இருக்குண்ணா.
7 மாசமான கடா குட்டி. என்ன ரேட்டுமா வரும்?
5 ரூபா சொல்லிச்சுண்ணா.
5 ரூபா. அடே மண்ணா, 5 ரூபா சொல்றாங்க. 7 மாசமான கடா குட்டி, கொடியாட்டு குட்டிங்கிற அப்படி பாக்குற நல்லா ஹைட் வெயிட்டுமா ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி குட்டி எத்தனை கைவசம் வச்சிருக்கீங்க?
ஒரு 10 ரூபாய் இருக்குதுண்ணா.
10 உருப்படி இருக்கு. என்ன கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா, இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரம் திங்கட்கிழமை காலையில குன்னத்தூர் நடந்த ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கா. இது வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைச்சிருக்கிறது. ஏற்கனவே வந்து பால் குட்டிகள் வெளியே இன்னைக்கு வந்து பெரிய பெரிய ஆடுகளோட விலை நிலவரம் பார்க்க போறோம். ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம். கொடியாட்டு குட்டிகள் நிறைய கொண்டாந்துருக்காங்க. ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டியா? என்னையா சொல்றீங்க? ஆட்டுக்குட்டியா? அப்படியே இருங்க, மைக்க மாட்டிடுற. இது எந்த ஏரியா குட்டி?
இது வந்து ஈரோட்டு குட்டிங்க.
ஈரோட்டு குட்டி. ஓ, தெளிவா சொல்லுங்க.
ஈரோடு குட்டி தானே,
கொடியாட்டு குட்டியா இல்ல எந்த வெள்ளாட்டு குட்டியா?
வெள்ளாட்டு குட்டி.
வெள்ளாட்டு குட்டி, அதான் கேக்குறேன் நானு. இது வந்து என்ன ரேட் வருது ஒண்ணா?
இதுல ஒண்ணு ஒண்ணு 14,000 வருங்க.
14,000. வளர்ப்புக்காகமா அறுப்புக்கா?
ரெண்டுக்குமா
ரெண்டுக்குமே ஆகும். இந்த என்ன கொடியாடு கிராஸ் மாதிரி இருக்கு, இது என்ன ரேட் வரும்?
கிராஸ்ல இல்லைங்க, எல்லாம் நம்ம கிட்ட எல்லாம் ஒரிஜினல் தான். கிராஸ்ல ஆமா, கிராஸ்ல நம்ம வாங்குறது கிடையாது.
ஒரிஜினல் தான், கிராஸுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்ப இதெல்லாம் என்ன சேலம் கருப்புல சேருமா?
ஆமாங்க, இதெல்லாம் சேலம் கருப்பு.
அதெல்லாம் என்ன ரேட் வரும் ஒண்ணு ஆடு?
அதெல்லாம் 9 ரூபா வருங்க. அதெல்லாம் ஒவ்வொன்று.
9,000.
ஆமாங்க, சுத்த கருப்பு குட்டி 9 ரூபா வருங்க.
சரி, ஓகே. சுத்த கருப்பு 9 ரூபா வரும். இந்த வாரம் வந்து எத்தனை ஆடுகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு ஒரு 40 ஆடு கொண்டாந்தாங்க, மிச்சம் தாங்க.
மிச்சம் இவ்வளவுதான். இன்னும் ஒரு 8 ஆடு தான் இருக்க மாட்டிருக்கு, 8-10 கிலோ தான் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க
அப்போ சந்தையிலே உங்க ஆளுகளுக்கு மட்டும்தான் வியாபாரம் ஆயிருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க.
என்ன காரணம்?
என்ன ரேட் கம்மிங்க.
ரேட்டு கம்மியா கொடுக்குறீங்க. சரி, இது போக இந்த மாதிரி ஆடுகள் எத்தனை கைவசம் வச்சிருப்பீங்க?
உங்களுக்கு வாரம் 200 குட்டி இருக்குங்க.
வாரம் 600 குட்டி சந்தைக்குள்ளேயே இருக்கிறீங்க.
ஆமாங்க,
இந்த மாதிரி ஆடு இல்லைன்னு உங்களுக்கு கான்டாக்ட் பண்ற நம்பர் ஏதாவது தர முடியுமா, இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
நம்பர் இருக்குங்க, பக்கே இருக்குங்க.
அப்படியா? அப்படியே சொல்லிடுங்க.
63 69 92 0 380ங்க. 80ங்க.
0380. பேரு கதிர்.
பேர் கதிருங்க.
ஈரோட்ல எந்த ஏரியா?
ஈரோட்டில் தொட்டம்பட்டிங்க.
துப்பம்பட்டி, தொட்டம்பட்டி.
தொட்டம்பட்டி.
சரி, ஓகேம்மா.
அப்படியே பதிவுகள் பார்க்குற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பார்த்து தெளிவா வாங்குறதுனால வாங்கிக்கலாம், இல்ல சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படிங்க தமிழ் டிவி அப்படியே பாத்தீங்கன்னா பெரிய கடை, நல்லா ஹைட் வெயிட்டுமா இருக்கு. வேண்டாம் வேண்டாம், சரி ஆட்டை மட்டும் காமிச்சுக்கிறேன், உங்களை காமிக்கல. ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா வரும் இந்த சட்டை கடை எல்லாம்?
சத்த கடையெல்லாம் 18,000 வருது.
18. இல்ல நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்கு. வளர்த்தி கொண்டாடுறீங்களா இல்ல வாங்குனதா?
இல்லை வாங்கினது.
வாங்குனது.
ஆமாம்,
இதெல்லாம் எத்தனை வருஷம் இருக்குண்ணா?
இது ஒரு 1.5 வருஷம் இருக்கு.
1.5 வருஷம் இருக்கு. இன்னைக்கு வந்து எத்தனை ஆடுகள் கடாய்கள் கொண்டாந்துருக்கீங்க? விற்பனையில எப்படி போகுது?
விற்பனை ஒன்றும் சேர்த்து
இன்னைக்கு வியாபாரம் இல்ல, பெருசா எதுவும் இல்ல.
விற்பனை இல்லைங்க, கால் கூட அப்படியே இருக்கு.
சரி சரி. இந்த மாதிரி பெரிய பெரிய ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணலாம்.
நீங்க எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
ஆமாம், கோயம்புத்தூர் ஒட்டிப்புதூர்.
ஒண்டிப்புதூர். இதுலயே வந்து பெரிய கடை, அதாவது கடா வெட்டுக்கு தகுந்த மாதிரி பெருசு பெருசா இருக்குமா? இதோட பெருசா கிடைக்கும்.
ஆ கிடைக்கும், பெரிய கடை கிடைக்கும்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
96 29 20 88 02.
02. சரி ஓகேண்ணா, இந்த வர்றேங்க. அது போக சிரோகி கிராஸ் பிரீட்ல நிறைய வந்து இறங்கியிருக்கு. இதெல்லாமே வட இந்திய ஆடுகள். சிரோகிலேயே பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய ஆடுகள் வரத்துருக்கு. இதெல்லாமே கொடியாடு கிராஸ் பிரீடு. பெரிய கடாய் ஒண்ணு இருக்கு. ஒருத்தர் ட்ரௌசர் போட்டு வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. இருங்க வந்துடுறேன். செம்புரி எங்கப்பா கூப்பிட்டாரு, டீ டம்ளரோட போயிட்டு இருக்காரு. கண்ணி பாருங்க, நம்ம கடா குட்டி மாதிரி ஒண்ணு இருக்குது பாக்குற நல்லா ஜம்முன்னு. இங்க போயிட்டாங்க வெகுவாசியா. ஒரு பெரிய கடாய் இருக்குன்னு கூப்பிட்டாரு, அவர் போயிட்டே இருக்காரு. இன்னைக்கு பெரிய கடாய்கள் நிறைய வரத்து இருக்க மாட்டிருக்கு. பெரிய பெரிய கடாய்கள். ஏ மண்ணா, ஒரு கடாய்க்குள்ள வந்தோம்னா நிறைய கடாய் இருக்கு. பேசுறது வியாபாரம் சுத்தமா மந்தன்ட்டாங்க. அதனால அப்படியே உள்ள வந்தா அட எங்கப்பா போறாரு, கடைசி வீட்டுக்கே போயிருவாரு கூட்டிட்டு ரொம்ப தூரம் நடக்க விடுறாரு. நேரம் எடுத்துட்டா கூட காமன் நேரம் எடுத்துக்கலாம். இவ்வளவு தூரம் நடந்து வந்ததுக்கு அம்சமா ஜம்முன்னு இருக்கடா.
டேய் குமார், அவனே கொடுங்க, அவனே கொடுங்க.
ஓ உங்களா?
அவனது அவனது.
நீங்களே பேசுங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
என்ன படா சைஸ்ல சந்தையிலே பெரிய கடாய் இருக்கு.
சந்தைக்குள்ளேயே பஜார்ல இதானே பெருசுண்ணா.
பஜார்லயே இதான் பெருசு. நல்லா 4.5 அடி ஹைட் வர மாட்டிருக்கு.
வருண்ணா, 4 அடிக்கு மேல 5 அடி வருண்ணா.
5 அடி வரும்.
5 அடிக்கு மேல ஏறுதல் இருக்கலண்ணா.
எத்தனை கிலோ வெயிட் வரும்ண்ணா?
என்னண்ணா உயிரோட 100 கிலோக்கு மேல இருக்க கறி வந்து 65 கிலோக்குண்ணா.
வெயிட் கறியா 65 கிலோ உழுது.
65 கிலோக்குண்ணா கறி.
இது வந்து என்ன ரேட்டு சொல்றீங்க?
அண்ணா 65,000 ரூபாய் சொல்லுதுண்ணா.
65,000.
ஆமாங்க அண்ணா, ஒரு 60 ரூபாய் கொடுத்துடலாண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க ஃபைனல்? ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 60 ரூபானா கொடுக்கலாம்.
ஆமா
இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ காலேஜ் பண்ணலாண்ணா.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
அவினாசிங்க.
அவினாசி. இந்த மாதிரி எத்தனை கடை கைவசம் இருக்கு?
என்னங்கண்ணா ஒரு 20 கடை இருக்குதுங்க.
எத்தனை கடை இருக்கு? 20 கடை இதே சைஸ்லயா?
இதே சைஸில் இருக்குது.
அப்பா அப்போ சரி, உங்க நம்பர் சொல்லிருங்க அப்படியே.
9629106621.
6621.
ஆமாங்க, மூர்த்திங்க.
பேருங்க? மூர்த்தி. சரி ஓகே, நான் இருங்க அப்படியே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சந்தையிலேயே மிகப்பெரிய கடை. பாக்குற ரெண்டுமே ஹைட்டு வெயிட்டுமே ஜம்முன்னு இருக்கு. ஒண்ணு கண்ணில சேரும், இன்னொன்னு சேலம் கருப்புல சேர்ற கடை. கிட்டத்தட்ட 4 அடி ஹைட்டுக்கு மேல வரும்னு நினைக்கிறேன். அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப ரெண்டு கருங்கடை கொண்டாந்துருக்கீங்க, கன்னி ஒண்ணு சேலம் கருப்புல ஒண்ணு. என்ன ரேட் வருதுங்க?
90,000 சொன்னாங்க, 70,000த்துக்கு கேட்குறாங்க. 80,000னா கொடுத்துடணும்.
80 ரூபானா கொடுக்கலாம். இது என்ன கறி எத்தனை உழுகுண்ணா?
50 55 வரும் ஒரு கடை.
50 ஒண்ணு 55 ஒண்ணு வரும் கறி எடைய. நல்லா பெரிய கவர் பண்றதுக்கு பின்னாடி 10 ஸ்டெப் போகணும் மாட்டிருக்கு. இது வந்து என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அதான் 80,000னா கொடுத்துடலாம் கடை.
80 ரூபானா ஃபைனல் கொடுக்கலாம்.
40,000.
நல்லா பெரிய பெரிய தரத்துல கடாய்கள் வேணும்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே நம்பர் கேட்டு பார்க்கலாம். அப்படியே உங்க நம்பர் என்ன சொல்லிடுங்க.
96 26 11 10 26.
11 10 26. இந்த தரத்துல வந்து பெரிய கடாய்கள் வந்து எத்தனை கையசம் இருக்கு?
கடையெல்லாம் இருக்குங்க. வாரம் எப்படி 5-6 கடை வந்துட்டே தான் இருக்கணும்.
வாரம் 5-6 வந்துட்டே இருக்கும். சரி ஓகேண்ணா. அப்படி இன்னைக்கு பார்த்தோம்னா ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு வேற 35 கொண்டாந்துங்க. சுமாரா விற்கிதுங்க.
சுமாரா விக்குது. என்ன காரணங்க ஐயா விற்பனை கம்மியா போறதுக்கு?
விற்பனை வந்து 18க்கு மேலே தாங்க விற்கும்.
18 ஆடி 18க்கு எல்லாம் கடா வெட்டுக்கு தான் வாங்குவாங்க.
வாங்க வாங்க, அப்புறம் இப்போ பிடிச்ச.
மெயின் ஆடி மாசம்னாவே கருங்கடை பூராமே ரொம்ப ரேரா இருக்கு.
ஆமாம்.
உங்ககிட்ட எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க?
ஆ,
எத்தனை ரூபாயில இருந்து ஆரம்பங்க?
அது 15, 16, 12, 13 பதவதம்.
இதெல்லாமே நீங்க கொண்டாந்த கடாய்கள் தான்.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் கடாய்கள் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ ஆ, வாங்கிக்கலாம்.
சரி ஓகேங்க.
வந்துட்டே இருக்கிற.
அப்படியா? 3000 கம்மியா வாங்கலாங்கிறீங்க. அப்படியே பார்த்தோம்னா இன்னும் ரெண்டு பெரிய கடாய்கள் இருந்தது. எல்லாம் அங்கங்க கட்டி தூக்கிட்டாங்க. நிறைய கடாய்கள் விற்பனை பண்ணிட்டு அப்படியே காமிச்சிட்டு போவோம். இந்த வாரத்துல ஆடுகளும் கடாய்களும் பெரிய சைஸ்ல நிறைய விற்பனை மந்தமா இருக்காட்டி அப்படின்னு இருக்குன்னு நினைக்கிறேன். இங்க ஒரு கடை இருக்குது, கடை சேலம் கருப்பு பெரிய கடை. இது நல்லா பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. சோடா குடிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இங்க ரெண்டு கடை பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்லா படிக்கலையா இருக்கு, வேலை பேசிட்டு இருக்காங்க. நடுவுல போய் வீடியோ எடுத்தோம்னா நம்மள கழுவி கழுவி ஊத்துவாங்க. இதெல்லாம் பார்த்தா வீடியோ எடுத்துக்கலாமா? அங்க எடுத்துக்கல, கடாய் மட்டும்தான். நல்லா கொம்போட ரெண்டு கடை பெரிய கடை கொண்டாந்துருக்காங்க. பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. அவர் வீடியோ பேச மாட்டேன்ட்டாரு, அதனால கடாய் மட்டும் காமிச்சிடலாம். இங்க பார்த்து பார்த்து இங்க ரெண்டு கடை இருக்கு. இதுவும் பாக்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு அம்சமா இருக்கு. ஓகே, அப்படியே உள்ள போவோம். உள்ள அந்த லாஸ்ட்ல எப்பவுமே கடை நிற்கும்.
இங்க ஒரு பெரிய கடை ஒண்ணு நிக்குது. வேண்டாம், ஆட்டம் மட்டும்தான். என்ன ரேட்னா வரும்? 27. இது என்ன ஜோர்ஜில சேருமா சிரோகியில சேருமா?
சிரோஜ் சிரோஜ்
சிரோகி. சிரோகி 27 சொல்றாங்க. பல் சேர்ந்த கடைங்களா?
6.
6 பல்லு. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
நான் ஏதோ ஒரு ரூபா கம்மி இருந்துச்சு.
25னா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. கறி எத்தனை உங்களுக்கு? 55 கிலோ. ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்களா? ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணது 55 கிலோ கறி விழுங்கிறாங்க. 25 ரூபாய்னா கொடுத்துருவாங்க. நல்லா ஹைட்டு வெயிட்டுமான கடை, பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. சரி ஓகேண்ணா. அது போக ஆபத்தா இங்க ஒரு மோளக்கடா.
బండి
தம்பி இது என்ன விலை வரும்? விலை
36,000.
36. மோளக்கடா தலைச்சேரியை சேர்றதா? எத்தனை பல்லு தரத்தில் இருக்குது?
பல்ல முறிக்காத குட்டி.
பல்லு முறிக்காத குட்டியா? ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்குமா?
ஆமா, ஒரு வருஷம் குட்டி தான்.
ஒரு வருஷம் கடா குட்டி தான். கொஞ்சம் இப்படி திரும்புடா டேய். நல்லா பாக்குறது ஜம்முன்னு இருக்கு. நல்லா ப்ரீடிங் அருமையா இருக்கும்.
அருமையான கடை.
எல்லாம் தலைச்சேரி தான் நிறைய கொண்டாந்துருப்பீங்களாட்டு இருக்கு.
இது லோக்கல் குட்டி, நம்ம ஊர்காட்டுக்குள்ள வாங்குறது.
ஊர்காட்டுக்குள்ள வாங்குறது. இது இந்த கடா குட்டி
இதெல்லாம் ஊர்காட்டுக்குள்ள வாங்குனது.
என்ன ரேட் வருது?
இது 15.
15. இப்போ நீங்க வந்து கிராமத்துல வாங்கி கொண்டாந்து சேல் பண்றீங்களா?
ஆமாங்க,
சரி, இந்த மாதிரி ஆடுகள் கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
96 98 30 20 80.
30 20 80. அது போக இந்த குட்டியெல்லாம்
இது 6.
ஒரு 5 மாசம் 6 மாசம் குட்டி இருக்குமா? ஓ ஓ, கை பழக்கமான குட்டி. ஏன்னா இவ்வளவு பெரிய ஆடா இருக்கிறதுக்கு மோளக்கடாயா இருக்கிறதுக்கு முட்டு முட்டுன்னு முட்டிரு.
இல்ல, கை சாதமான குட்டிங்க.
கை சாதுவான குட்டி. ஏன்னா நம்மளும் ஒண்ணு இருக்குது கருங்கடாய் ஒண்ணு, பக்கத்துல போனா நம்மளையும் முட்டு.
சரி,
அதனாலதான் கேக்குறேன்.
நம்ம தான் கைப்பழக்கம், அருமையான பழக்கம்.
சரி சரி. இதெல்லாம் என்ன ரேட் வருதுமா?
இது
6500 அந்த ரேஞ்சுக்கு வரும். சரி ஓகே, உங்க நம்பர் மறுபடியும் ஒரு தடவை சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
96 98 30 20 80.
சரி ஓகே. கொஞ்சம் நடந்துக்குங்க. செம்பரிகள் ஆடுகள் நிறைய இருக்கு. விற்பனை மண்டமா இருக்குங்காட்டி அங்க கொஞ்சம் போக முடியாது, கொஞ்சம் ரப்பன் டப்பா பேசுவாங்க. அங்க ஒரு கடை நிக்குதுப்பா. அப்படியே இருங்க. இது என்ன ஜமுனாபாரி கிராஸுங்களா?
ஆமாண்ணா.
ஜமுனாபாரி கிராஸ்ல சேர்ற கடை. அப்படியே கொஞ்சம் இப்படி திருப்பினா நல்லா ஹைட்டு வெயிட்டுமான கடை, பாக்குற நல்லா ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. இதென்ன காய் அடிச்சதா அடிக்காதானா?
அடிக்கலண்ணா.
அடிக்கல, பல்லு போடாத கடை.
நான் பல்லு போடல.
காமிச்சிட்டாரு காய் அடிக்கலன்னு. இது என்ன ரேட்னா வருது இந்த கடை?
25 ரூபா சொல்லு.
25. எத்தனை பல்லுங்க?
பல்லு போடல.
பல்லு போடாத கடாயா?
எத்தனை கிலோ கறியோட உழுகுண்ணா?
30 ரூபா வருது.
30 கிலோ வரும். இந்த மாதிரி கடாய்கள் எத்தனை இன்னைக்கு சந்தைக்கு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
நான் கம்மியாக தான் கொண்டாந்துங்க, பெரிய இடையில உள்ளது.
இன்னும் ஊரில் இருக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய் வேணும், உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, படிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க. எந்த ஏரியா நீங்க?
எங்க கோபி.
கோபி. கோபில எங்கீங்க?
கணக்கமலை. கணக்கமலை.
கணக்கம்பாளையமா? டிஎன் பாளையம் லைன்ல.
ஆமாம்.
சரி, அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
96 88 22 66 78.
சரி, ஓகே. அப்படியே ஓரளவுக்கு பெரிய பெரிய கடாய்கள் மட்டும் கவர் பண்ணியிருக்கிறோம். வியாபாரம் மந்தமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதனால அதிகமா கவர் பண்ண முடியல. காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம் நண்பர்களே. ஒரு சில ஆளுங்க பேச மாட்டாங்க, வலு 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 வலும்பாங்க, நம்மளுக்கு மூட் அவுட் ஆயிரு. போன வாரமே பதிவு வராது, அது ஒரு காரணம். ஓகே, இந்த குட்டி மட்டும் போயிட்டு பாப்பா, பையன் புதுசா இருக்கு. தம்பி வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ வேண்டாம், நான் எதிர்பார்த்தேன் அதே மாதிரி சொல்லிட்டீங்க, ரொம்ப நன்றி. சரி, ஓகே. அப்படியே இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.